முகையூர் நரிக்குறவர்கள் நல அறக்கட்டளை இன்று தொடர்ந்து டியூஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மதிப்புக்குரிய பாசத்துக்குரிய ஏழை எளிய மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய யூஎஸ்ஏ அமெரிக்காவில் இருக்கும் எங்களுடைய பெஞ்சமின் ஃபாதர் வழியினாலும் எங்களுடைய ஏழை எளிய மக்களை இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய விழுப்புரம் சப் கலெக்டர் அவருடைய வழினாலும் இந்த பிள்ளைகளுக்கு அறக்கட்டளை நல்ல முறையாக வழிமுறையாக நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஜனவரி 30 தொடர்ந்து டியூஷன் நடந்து கொண்டிருக்கின்றது. Okay sir.
कही। हाँ। बिली वीडियो ना कर।
கவர் பண்ணு, கவர் பண்ணு.
तू साफ कर दे, चिको दे।
वीडियो ना कर बोली। तो आप से बोले।
L.
<laughs> मैं क्या आप करूँ?
खबरदार।
P, Q, R, S, U, V, W, X, Y, Z.
One, two, three சொல்லு. அதான் கை தட்டு கூடாது. One, two, three. One, two, three. English. Speak.
One, two, Three, four, five, six, seven, eight, nine, 10, 11, 12, 13,
sound. sound இருக்கணும். சவுண்ட் இருக்கணும்.
15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59.
சவுண்ட், சவுண்ட் இருக்கணும். ஸ்பீக் பண்ணு. ஓகே, சபாஷ். இன்னும் நல்லா படிக்கணும். சூப்பரா படிக்கணும்.